பாரம்பரிய நெல் வகையான மிளகு சம்பா சற்றே உருண்டை வடிவமானது. பார்ப்பதற்கு மிளகு போல் இருப்பதால் மிளகு சம்பா என்ற பெயர் விளங்க ஆரம்பித்தது. பண்டைய காலத்தில் மறப்போர் புரிந்த வீரர்கள் இந்த அரிசியை உண்டு வலிமை அடைந்ததாக சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. நூற்றி முப்பது நாள் வயதுடைய இந்த ரக அரிசி உயரமான இடங்களில் மட்டுமே வளரக்கூடியதாகும். இந்த அரிசியில் எண்ணிலடங்கா மருத்துவ குணம் நிறைந்துள்ளன. மிளகு சம்பா அரிசியில் உள்ள செலினியம் பெருங்குடல் மற்றும் குடல் புற்றுநோயை தடுக்க உதவுவதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் கொலஸ்ட்ராலை வெகுவாக குறைக்கக்கூடியது இந்த வகை அரிசி. மேலும் தீராத தலைவலியை போக்குவதோடு மலச்சிக்கலையும் அடியுடன் அழித்து விடுகிறது இந்த மிளகு சம்பா அரிசி. இந்த பாரம்பரிய மிளகு சம்பா வாரம் இரண்டு முறையோ அல்லது அதற்கு மேலும் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடலில் மேம்பாடு அடைவதோடு இதயத்திற்கும் நல்ல வலுவை கொடுக்கும்.